ஒரு நிமிஷத்துக்கு 1200 தடவை மரத்தை முட்டுற மரங்கொத்திக்கு ஏன் மண்டை வலிக்கிறதே இல்ல? இல்ல மேக்ஸ் போட தெரிஞ்ச தேனிய என்னைக்காவது பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் விட ஆச்சரியமான 7 விஷயங்களை இன்னைக்கு வீடியோல டக்குன்னு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உலகத்திலேயே குட்டி போடுற ஒரே ஆணினம் எது தெரியுமா? அதுதான் கடல் குதிரை. பெண் கடல் குதிரை முட்டைகளை ஆண் கடல் குதிரையோட பையில போட்டுடும். அந்த ஆண் கடல் குதிரை தான் முட்டைகளை சுமந்து குட்டி போடும். அம்மாவுக்கு பதிலா இங்க அப்பா தான் டெலிவரி பாக்குறாரு.
ஒரு நிமிஷத்துக்கு 1200 தடவை மரத்தை முட்டுற அந்த மரங்கொத்திக்கு ஏன் மண்டை வலிக்கிறது இல்லைன்னு யோசிச்சிருக்கீங்களா? நாம ஒரு தடவை செவுத்துல முட்டினாலே ஆத்தான்னு கத்துவோம். ஆனா இதுக்கு மண்டையை சுத்தி நாக்கே ஒரு ஹெல்மெட் மாதிரி இருந்து மூளையை பாதுகாக்குதாம். இயற்கையோட செம வித்தல்ல இது. நமக்கும் இப்படி இருந்தா வீட்ல அம்மா கரண்டியால மண்டையில கொட்டுறப்ப வலிக்காம இருந்திருக்கும்.
வவ்வால்கள் ஏன் தலைகீழா தொங்குதுன்னு தெரியுமா? ஏன்னா பறவைகளை போல வவ்வால்களால தரையிலிருந்து அப்படியே மேல பறக்க முடியாது. அதோட புன்னங்கால்கள் ரொம்ப பலவீனமா இருக்கிறதால உயரமான இடத்துல இருந்து தலைகீழ விழுந்து தான் அது பறக்க ஆரம்பிக்கும். இதுக்கு பேரு பறக்கிறது இல்ல, விழுந்து சமாளிக்கிறது. நம்மளை விட சிம்பன்சிகளுக்கு ஞாபக சக்தி அதிகம்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு செகண்ட்ல ஸ்கிரீன்ல வந்துட்டு போற எண்களை நம்மளை விட சிம்பன்சிகள் கரெக்டா கண்டுபிடிச்சிருமா. டே மச்சி, போன வாரம் நீ கொடுத்த 10 ரூபாய் குடுடான்னு உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்டா அவரு சிம்பன்சியை விட மோசம்னு அர்த்தம். நம்ம வீட்ல இருக்கிற பூனைக்கு காதுல மட்டும் 32 தசைகள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இதனால தான் பூனையால தன்னோட காதுகளை 180 டிகிரி வரைக்கும் அப்படியே திருப்ப முடியுது. நாம தூரத்துல இருந்து மிக்சர் பாக்கெட்டை பிரிக்கிற சத்தத்தை கூட இது கரெக்டா கேட்கறதுக்கு இதுதான் காரணம்.
மனிதர்களுக்கு எப்படி கைரேகை தனித்துவமானதோ அதே மாதிரி ஒவ்வொரு நாய்க்கும் அதோட மூக்கு ரேகை ரொம்பவே விசித்திரமானது. உலகத்துல இருக்கிற எந்த ரெண்டு நாய்க்கும் ஒரே மாதிரி மூக்கு ரேகை இருக்கவே இருக்காது. இனிமே உங்க வீட்டு நாய மூக்க வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம்.
ஸ்கூல்ல மேக்ஸ்னாலே அலறி அடிச்சு ஓடுறாள நீங்க. அப்போ இந்த தேனிய பாருங்க, இதோட அறிவை பார்த்து நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. ஆமாங்க, தேனீக்களுக்கு எண்களை கூட்டவும் கழிக்கவும் தெரியுமா? அது மட்டும் இல்ல, கணிதத்திலேயே ரொம்ப கஷ்டமான 0 அப்படிங்கிற கான்செப்டை கூட தேனீக்கள் புரிஞ்சு வச்சிருக்கான். இவ்வளவு ஏன், மனித குரங்குகளுக்கு இருக்கிற அதே மேத்தமெட்டிக்ஸ் அறிவு இந்த ஒரு இன்ச்சு தேனீக்கும் இருக்கு.
Fearless.